அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு அருமையான சுவையில் urulaikilanguchappathirecipei, இதுக்கு சைடிஷாக தேங்காய் chutney, இது கூட மாங்காய் பச்சை மிளகாய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்றப்போ இதன் சுவை மிகவும் அற்புதமாக இருக்கும். இதை சுலபமான முறையில் சுவையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இதுக்கு நான் 400 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட ஒரு சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு இஞ்சி விழுது, சிறிதளவு மல்லி இலை, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரை, 50 மில்லி ஆயில். அடுத்து கோதுமை மாவு 400 கிராம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா பாக்கெட் மாவாக இருந்தால் இது போல் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது மாவை சலிச்சு எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாவில் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இதோட உப்பையும் சேர்த்துடலாம். இதுக்கு நான் சுடு தண்ணி எடுத்திருக்கேன். இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணுறதால சப்பாத்தி சாஃப்டாகவும் மிருதுவாகவும் இருக்கும். மாவை ஓரளவுக்கு கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இது மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
இதை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்து கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ண ஆனியனை சேர்த்துடலாம். இதை ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்து இதில் பூண்டு இஞ்சி விழுது சேர்த்துடலாம். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. கட் பண்ண பச்சை மிளகாய் இதில் சேர்த்துடலாம். இதோட தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இதில் தக்காளி சேர்க்கிறதால காரத்தை குறைச்சி மைல்டான காரத்தை கொடுக்கும். இதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். இதை ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் கலந்து விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு இதை நல்லா மசிச்சு விடுங்க. அடுத்து இதில் மல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கு மசாலா அருமையாக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இதில் தேவையான அளவு மாவு உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து ரொட்டி கட்டை மேலே இது போல் நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. மாவில் ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அடுத்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற மாவை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு கைப்பிடி அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. மசாலாவை இது போல் உள்ளே வச்சு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற மாவை இது போல் சுருட்டி எடுத்துக்கோங்க. இதை கையாலே நல்லா இது போல் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. இதை ரொட்டி கட்டை மேலே வச்சு லைட்டாக மாவை தடவி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க.
இதை லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க, இல்லைன்னா மாவு பிரிஞ்சிரும். இப்போது ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்தாச்சு. இதில் இருக்கிற மாவு லைட்டாக தட்டி விட்டு தோசைக்கல்லில் மேலே வச்சிடலாம். இது போல் தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஆனியனை கட் பண்ணி இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் சப்பாத்தி ஒட்டாமல் வரும். சப்பாத்தி ஒரு பக்கம் வெந்த பின்னாடி ஆயில் விட்டுக்கோங்க. இதே போல் இந்த பக்கமும் ஆயில் சேர்த்துடலாம். இதை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு சப்பாத்தி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு, எடுத்துடலாம். மீதி உள்ள மாவையும் இதே போல் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு சப்பாத்தி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அடுத்து 2 நிமிஷத்தில் தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இதில் 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை இதில் சேர்த்துடலாம். இதோட 2 பல் பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். அடுத்து 1/4 கப் பொட்டுக்கடலையை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், 2 நிமிஷத்தில் சட்னி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போது உருளைக்கிழங்கு சப்பாத்தி தேங்காய் சட்னி அருமையாக ரெடி பண்ணியாச்சு. இதை காலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம், நைட் டின்னராகவும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.